ஸோ ஹை காய்ஸ், நான் தான் உங்கள் டிகேஜி கேமிங் சிஎம் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆமாம் கைஸ், பிசி பிளேயருக்கு ஐடி பேன் ஆகலிக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நானும் ஒரு பிசி பிளேயர் தான். எதுக்கு பிசி பிளேயர்னு நீங்கள் ஒருக்கா கூட பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆனால் பிசி பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒருக்கா கூட விளையாடி பார்த்ததில்ல. ஆனால் ஒருக்கா போட்டிருக்க வீடியோ அடித்து அது வந்து நான் பிசி விளாட்றேன்னா கஸ்டம் மேட்சுக்கு போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிசி பிளேயருக்கு ஐடியை பேன் பண்ணி விட்றாங்க. என்னென்னா ஏதோ கேமிங் தமிழன் கூட வீடியோ எடுத்து போட்டிருப்பாரு. அந்த பிசி சிம்பிள் வந்து போயிருந்தான். அப்படி போன உடனே ஏதோ ஒரு மேட்ச் விளையாடி போட்டு வந்தா ஐடி பேன் ஆகும், பிளாக் லிஸ்ட்டு இது பேனில் போனாங்களாம். ஸோ இந்த வீடியோ அதுக்கு தான் பேச வந்திருக்கோம். இது எதுக்கு காரணம், என்ன காரணம்ன்றதை நான் வந்து இப்போ மூணு காரணம் சொல்ல போகிறேன். பார்த்து தெரிஞ்சு பிசி பிளேயர் ஆனா கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு காரணம் வந்து பிசியில் வந்து நீங்கள் ப்ளூ ஸ்டாக்ல விளையாடலாம் ஃப்ரீ ஃபயர், இல்லாட்டிக்கு எம்எஸ்ஏ விளையாடுவீங்க, சரியா? அதில் வந்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அந்த ஸ்பீட் எமௌண்ட்டு போடுவீங்க தானே, அது வந்து ஃப்ரீ ஃபயருக்குன்னு அவங்க உருவாக்கல, அவங்கண்ட ஆப்பு அவங்க வேறு ஏதாவதுக்கும் ஸ்பீடுக்கு போடுறாரு. அதை போட்டு நீங்கள் ஃப்ரீ ஃபயர் ஸ்பீடு போடுறது, அதுக்காண்டியாவது ஐடியை பேன் பண்ணலாம். அது வந்து ஐடி பேன்றதுல வந்து ஒரு பத்து பெர்சன்ட்டுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. மச்சே இன்னொரு சான்ஸ் இருக்கு என்னன்னா, நீங்க வந்து நிறைய பேர் வந்து எல்லா மேப்பையும் டெவலப் பண்ணுவீங்க, சரியா? எல்லா மேப்பையும் டெவலப் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன செய்வீங்க, விளையாடுவீங்க. விளையாடி போட்டு எல்லாரும் ஓப்லைன் மைக்கு வந்து சில சம் பேர் வந்து ஐடியை லாக் அவுட் பண்ணி விட்டு போவாங்க. என்னடா ஐடியை லாகின் பண்ணி வச்சு ஆகட்ட ஐடியை கொடுத்து விட்டா லாகின் பண்ணி விளையாடக்க ஈஸியாக இருக்கும்னு. சில பேர் என்ன செய்வாங்க, லாக் அவுட் பண்ணாமே அப்படியே போவாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை என்னன்னா, இப்போ எம்எஸ்சிலையும் வந்து ப்ளூ ஸ்டாக்லேயும் வந்து ரெண்டும் சேம் தான், ரெண்டும் சேம் தான். இப்போ அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, எம்எஸ்சியில் கொஞ்சம் ஜிபியை குறைச்சிருக்காங்க, ப்ளூ ஸ்டாக்ல கொஞ்சம் ஜிபி கூட்டி வச்சுருக்காங்க. அதுதான் எம்எஸ்சிலையும் ப்ளூ ஸ்டாக்லேயும் ஒரு பிரச்சனை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா, எம்எஸ்சியில் விளாண்டிங்கன்னா கொஞ்சம் லேக் வந்து குறைவாக இருக்கும், நீங்கள் அதை வந்து ஈஸியாக விளையாடலாம். இதில் மெயின் காரணம் என்னன்னா காய்ஸ், எமுலேட்டர் வந்து எமுலேட்டர் பக்குன்னு சொல்கிறாங்க கொஞ்சம் பேர் வந்து, இல்லாட்டி மற்ற கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க அது இந்த ஃப்ரீ ஃபயர் டெவலப் பண்ணுற அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் ஏதோ தப்பு இருக்குன்னு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா விளையாடுனது எம்எஸ்ஏ வந்து கேமிங் தமிழ் விளையாடுறது வந்து எம்எஸ்ஏ. இப்போ எல்லாருமே விளையாடுறது கூட பேர் அதிக பேர் விளையாடுறது எம்எஸ்ஏ. ஏன்னா எம்எஸ்ஏல தான் லேக் இல்லாம அந்த எம்எஸ்சில தான் ரைஸ்டார் விளையாடிருக்காரு. அவர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளர். அவர் வந்து ten thousand mill ten million வச்சு ஃபாலோவர் வச்சுருக்காரு யூடியூப்ல. அவர் ஐடி பேனுன்ற உடனே எல்லாருமே மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி சும்மா கெரனாக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி ஒரு மாதிரி ஐடி திருப்பி கொடுத்துட்டாங்க. என்னடா அவருக்கு வந்து கொடுக்கத்தான் வேணும், அவருக்கு வேற ஒன்றும் கெரனாக்கு பண்ணலாது. ஆனா அதே நம்மளுக்கு வந்து ஒன்றும் நடக்கலாது. ஒரு யூடியூபரா இல்லாம இப்ப ஒருத்த வந்து ஆ இப்போ ஒன்று சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆ இந்த இவர் இருக்காரு பார்த்தீங்கன்னா, இவர் தான் டிஜிபிள் தான், என் ஃப்ரெண்டு தான். இவர் வந்து எண்பதாம் லெவலா இருக்கிறாரு. எண்பதாம் லெவல் இவர் ஃபோன் பிளேயர். இதே இப்ப இவர் பிசி பிளேயர்னா இவர் வந்து இவர் விளாடுறாரு. இவர் வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு. ஆனா எழுநூறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு, ஒன் மில்லியன் கூட இல்லை. ஆனா இவற்றை ஐடியை பேன் பண்ணா கெரனா என்ன செய்வான்? என்ன செய்வான்? எதுவுமே பண்ண மாட்டான். என்னன்னா இவர் பாப்புலர் கிடையாது. அந்த ஜூட்டி பறக்கெல்லாம் பெரிய பெரிய ஜூட்டி பறக்கெல்லாம் ஐடியை பேன் பண்ணி விடுறங்கிட்டு டப்புன்னு எடுத்து கொடுக்குறாங்க. அதே நாம என்னையா பண்றது? இப்ப எங்க ஐடி பேன் பண்ணா யார் யார் எடுத்து கொடுக்குறது? எல்லாருமே இதுதான் வீடியோ எடுத்து போடுறாங்க, அதான் நானும் எடுத்து போடுறேன் அப்படின்றது கெரனாக்கு விளங்கும். இதை பேன் பண்ணலாமா வேணாமாண்டு. இந்த கெரனாக்கு எதுவுமே புரியாது. அவன் பாட்டுக்கு இந்த செட் பண்ணி விடுவான், ஒரு மிஷின் மாதிரி செட் பண்ணி விடுவான். இவன் பேனல் போட்டா இவனை பண்றது. ஐயா எத்தனை பேனல் யூஸ் இல்லையா? இங்க பாருங்க, ரீஜனுக்கு பாருங்க. நேற்று தான் எங்களுக்கு நார்த் அமெரிக்கா சர்வர்ல எல்லாம் குறைச்சி விட்டாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ரீஜன் ஒன்னு வந்து ரீஜன் ஒன்னு பேனல் பிளேயரு இவன்லாம் பேனல் பிளேயர், இவன் எல்லாம் பேனல், இவங்களையெல்லாம் பேன் பண்ணாம எங்களை நார்மலா என்ன பிசில விளையாடுறவங்க எல்லாம் தூக்கி தூக்கி பேன்ல போடுறாங்க. இவனை யாருயா? இவனை பாரியா, பேனல் பிளேயர் காய்ஸ். இவன்லாம் பேனல் பிளேயர். இங்க இவனை பாருங்க, இவன்லாம் பேனல் பிளேயர். முன்னுக்கு ஏறி வந்து நிக்கிறான். ஏன்னா அவன் பேனல் பிளேயரு, கெனாட்ட காசு கொடுத்து இவங்க அக்கௌண்ட் எல்லாம் பேன் பண்ணாம எங்க அக்கௌண்ட்ல எல்லாம் சும்மா நான் பேனலும் போடாம பிசில விளையாடுறவங்க அக்கௌண்ட்டை மட்டும் பேன் பண்ணி கொடுக்க கெரனா எப்படிடா உனக்கு மனசு வருது? அதோட என்னன்னு சொல்லணும், இது வந்து எண்பதாம் லெவலு. இப்ப இவர் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, இவர் ஐடி பேன் பண்ணா இவர் எங்க போய் கேட்பாரு? கெரனாட்ட போய் கேட்பானா மெசேஜ் பண்ணி போய்? அதான் ஏன் இப்ப நான் கேக்குறேன். இப்ப ஜூட்டி பறக்கு மட்டும் நீ எடுத்து விடுற அது புரி. இப்ப நம்மள மாதிரி ஆட்களுக்கு எவன் ஏன் எடுத்து விடுவான்? இப்ப ஏன் ஐடி போனாலும் பரவாயில்ல, இது ஒரு குப்பை ஐடி போனாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லை, எனக்கு கவலை இல்லை, நான் என்னோட ஐடி இப்ப. ஆனா இவனை மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் எவன் ஏன் எடுத்து கொடுப்பான்? இந்த எண்பதாம் லெவல் ஆட்களுக்கு மனசாட்சி இருக்காடா இந்த கெரனாக்கு? கெரனா இந்த அவன் வந்து அவன் பாட்டுக்கு ஒரு மிஷினை செட் பண்ணி விடுறான். சும்மா பிசியில பேனல் போடாம ஆட்களை எல்லாம் பேன் பண்ணி விடுறான். அப்ப இந்த ரீஜன்ல நிக்கிற பேனல் பிளேயர்லாம் பேன் பண்ணாம ஏன்டா எங்களை சும்மா இருக்கிறவங்க மட்டும் பேன் பண்ணி விடுறீங்க? இதே கடுப்பா இருக்குது. அவ்வளவுதான் கைஸ், இதுதான் கடுப்புல இருக்கும் கைஸ். இந்த வீடியோ அப்படியே எடுத்து முடிச்சிடலாம்னு தான் வந்தேன். அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கிறேன். நீ கதைச்சேன்னா எனக்கு விசர் வந்துடும். Okay guys, bye guys, see you all next video. அது வரையும் டிகேஜி கேமிங் கைஸ். ஏன் இப்படி பண்றாங்கய்யா? பேனல் பேர் இந்த ரீஜன்ல என்ன பேனல் வச்சு வராங்களே, அவங்களுக்கு மட்டும் பேன் பண்ணாம நம்ம ஐடியை மட்டும் சும்மா இருக்கிற பிசியில மட்டும் பேன் பண்ணி விடுறாங்க. ஸோ அதான் கைஸ் சொல்ல வந்தேன்.
பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுச்சு இப்படி கேரனா பண்ணுறான்னு. ஸோ இவன் மாற்று வரையும் கைஸ் பிசியில் விளையாடுறவன்லாம் பார்த்து விளையாடுங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்பீட் எமௌண்ட்டு மற்றது ப்ளூ ஸ்டாக்ல எதுவும் தேவையில்லாதெல்லாம் டெவலப் பண்ணாங்க. இந்த யூடியூப்பில் வந்து ப்ராக்ஸி சர்வர் ரெண்டு போடுறாங்களே அதெல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க. அதெல்லாம் போய் நீங்கள் எடுக்கிறலாம், ஆனால் தனியாக பர்சனில் வச்சு ஃபோன் எடுங்க ப்ரோ. பிசியெல்லாம் போய் எடுத்து நீங்கள் விளாட்றது. நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்படி எண்பதாம் லெவல் அக்கௌண்ட் இருக்கிற பிசியா ஃபோனாக இருந்தால் சரி, இந்த ப்ராக்ஸி சர்வரு ஸ்பீட் அமௌண்ட்டு போடுறான், அந்த ஆப்பு போட்டு இந்த அக்கௌண்ட்டை கொடுத்து ஃப்ரீ ஃபயரை கொடுத்து அப்படியெல்லாம் செய்ய வேணாம் கைஸ். ஃப்ரீ ஃபயரை விளாட்னீங்களா அப்படியே வாங்க. அப்படியே எதுவும் பேன் பண்ணி விட்டா எதுவுமே பண்ணலாது. நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால் மட்டும்தான் இதை எடுக்க முடியும், இல்லாட்டிக்கு எதுவுமே எடுக்க முடியாது கைஸ். சொன்னா கேளுங்க கைஸ். ஒன்று எப்படி செய்ய பார்க்குறேங்க. அது வரையும் நான் தான் உங்கள் டிக்கெட் கேமிங். கைஸ் அவ்வளோதான்.